அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மறுமை நாள் நெருங்கும் பொழுது பூமியில் நிகழும் சில அடையாளங்களை நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். ஒன்று, மது பகிரங்கமாக அருந்தப்படும். இரண்டு, சமுதாயத்தில் முன்னோர்கள் பின்னோர்களை குறை கூறுவார்கள். மூன்று, பூகம்பம், கல்மழை, சிவப்பு நிற புயல் ஆகியவைகள் அதிகம் நிகழும். நான்கு, பள்ளிவாசலில் சத்தமிட்டு கூச்சலிடுவதும் சண்டை போடுவதும். ஐந்து, பைத்துல் மால் அதனை நிர்வகிப்பவர்கள் அதனை தங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்வார்கள். ஆறு, ஜகாத் கொடுப்பது சுமையாக நினைக்கப்படும். ஏழு, கல்வியை உலக ஆதாயங்கள், செல்வம், பதவி இவைகளுக்காக கற்றுக்கொள்வார்கள். எட்டு, மனிதர்கள் மனைவிக்கு கட்டுப்பட்டு பெற்ற தாயுடன் விரோதம் கொள்வார்கள். ஒன்பது, நண்பர்களுடன் நட்பும் தந்தையுடன் பகையும் கொள்வார்கள். பத்து, ஒருவனின் கெடுதிக்கு பயந்து அவனுக்கு மரியாதை செய்வார்கள். பதினொன்று, கீழ்த்தரமான செயலுடையவர்கள் சமுதாயத்தில் பெரும்பதவிக்கு நியமிக்கப்படுவார்கள். பனிரெண்டு, இசை பகிரங்கமாக ஆகிவிடும். பதிமூன்று, பெண் பாடகிகள் அதிகரித்து விடுவார்கள். பதினான்கு, அமானிதத்தை தன்னுடைய பொருட்களாக ஆக்கிக் கொள்வார்கள்.